தமிழ் கற்க விரும்பும் என் தோழர் தோழிகளுக்கும் என் மாணவ மாணவிகளுக்கும் OPPORTUNITIES சேனலின் இனிய வணக்கம். வகுப்பு 10 இயல் 1 அமுத ஊற்று என்ற தலைப்பின் கீழ் இருக்கும் அன்னை மொழியே என்னும் செய்யுளை நாம் காணலாம். இந்த பாடப்பகுதிக்குள் செல்வதற்கு முன்பு சில பாடல் வரிகளை நாம் காணலாம். தமிழ் வாழ்க என்பதிலும் தமிழ் வாழாது, தமிழ் பெயரை வைப்பதிலும் தமிழ் வாழாது, தமிழ் சிரிப்பை பெருஞ்சிரிப்பாய் அவிழ்த்து கொட்டும் கொக்கரிப்பு பேச்சாலும் தமிழ் வாழாது, ஆர்த்து எழும் உள் உணர்வாலும் குளிருமாறே இமிழ் கடல் சூழ் உலகமெல்லாம் விழா கொண்டாடி ஏற்றமிகம் செய்வதிலும் தமிழ் வாழாது, பட்டிமன்றம் வைப்பதிலும் தமிழ் வாழாது, பாட்டரங்கம் கேட்பதிலும் தமிழ் வாழாது. அப்ப எதில்தான் தமிழ் வாழும்? தண்டமிழில் பிற மொழியை கலந்து பேசும் தரை குறைந்த தமிழ் வழக்கை நீக்கல் வேண்டும். தொண்டர் எல்லாம் தெருக்களிலே கடைகள் தோறும் தொங்குகின்ற பலகைகளை மாற்ற சொல்லி கண்டு நிகர் தமிழ் பெயர்பால் புதுக்கல் வேண்டும். கற்கின்ற சுவடிகளில் செய்தித்தாள்களில் வீண்டுரைக்கா அறிவியலில் கலையில் எல்லாம் விதைத்திடல் வேண்டும். தமிழ் வாழும் அன்றே. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நீங்க பெயர் வச்சாலும் தமிழ் பெயர் வச்சாலும் தமிழை புகழ்ந்து பேசினாலும் அதுல தமிழ் வாழாது. எதுல தமிழ் வாழும்னா பிற மொழிகளை கலந்து பேசுதல், அதை நீக்கணும். எல்லா கடைகளிலும் தெருக்களிலும் பேர் பலகைகள் தமிழில் இருக்க வேண்டும். நம்ம படிக்கின்ற சுவடிகளிலும், அதாவது புத்தகங்களிலும் செய்தித்தாள்களிலும் அறிவியல் கலை சொற்களிலும் தமிழ் இருக்கணும். அன்னைக்குதான் தமிழ் வாழும் அப்படின்னு இந்த பாடலை பாடியவர் யாரு? பாவலேறு பெருஞ்சித்திரனார். இந்த பாடலின் சொந்தக்காரரான பாவலேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் எழுதிய ஒரு பாடல் பகுதி தான் அன்னை மொழியே. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். இந்த பாடல் பகுதிக்கு போறதுக்கு முன்னாடி, செய்யுளுக்கு முன்னாடி எல்லா பாடத்திலையும் நம்ம புத்தகங்கள்ல நுழையும் முன் அப்படிங்கிற ஒரு தலைப்பு கொடுத்திருப்பாங்க. அதுல உள்ளதையும் நம்ம வாசிச்சுட்டு போறது ரொம்ப நல்லது. சின்ன குழந்தையின் சிரிப்பும் ஆனவள். இது தமிழ் தாயை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சின்ன குழந்தையின் சிரிப்பும் ஆனவள், பழுத்த நரையின் பட்டறிவும் ஆனவள், வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பற்ற யாவற்றையும் கவிதையாக கொண்டவள், உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனதையும் கற்கண்டாக்குபவள், அறிவை பெருக்குபவள், அன்பை வயப்படுத்துபவள், செப்புதற்கரிய அவள் பெருமையை போற்றுவோம். தமிழ் தாயை எப்படிலாம் அழகா புகழ்ந்து பாடியிருக்காங்க பாருங்க. சின்ன குழந்தையின் சிரிப்பான். பழுத்த நரை அப்படிங்கிறது முதியவர்கள், அவங்களுக்கு நிறைய அறிவு இருக்கும், பட்டறிவு, பட்டறிவும் ஆனவள். வானத்திற்கும் வையத்திற்கும், அதாவது வையம்ங்கிறது பூமி, வானத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவள். அதுக்கு இடையில என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் கவிதையாக கொண்டவள். உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனது கூட அப்படி கற்கண்டா ஆகுமா. அறிவை அப்படி பெருக்குபவள், அன்பையும் வயப்படுத்துபவள். செப்புவதற்கரிய, அதாவது சொல்வதற்கு அரிய அவள் பெருமை. பாடப்பகுதியில் உள்ள செய்யுளுக்குள்ள நம்ம போகலாம். அழகார்ந்த செந்தமிழே அப்படிங்கிற தலைப்பு கீழே நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. அன்னை மொழியே, தாய் போன்ற மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, அழகான செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை. முன்னை என்று சொல்லின் அர்த்தம் பழமை. பழமைக்கும் பழமையான முகிழ்ந்த, முகிழ்ந்த என்ற சொல்லின் அர்த்தம் தோன்றிய. பழமைக்கும் பழமையான முகிழ்ந்த தோன்றிய சுவையான கனியே, நறுங்கனியே. கன்னி குமரி, கன்னியாகுமரியில் கடல் உள்ளது. கடல் கொண்ட, கடல் கொண்ட கன்னியாகுமரியில், கன்னியாகுமரி நாட்டிடையில் மன்னி, மன்னி என்ற சொல்லின் அர்த்தம் நிலைத்த. மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே. கடல் கொண்ட கன்னியாகுமரி நாட்டிடையில் நிலைத்திருந்த மண்ணுலக பேரரசே அப்படின்னு பாடுறாரு பாவலர் பெருஞ்சித்திரனார். தென்னன் மகளே, தென்னன் அப்படிங்கிறது பாண்டிய மன்னனை குறிக்கிறது. பாண்டிய மன்னன், பாண்டியனின் மகளே, திருக்குறளின் மான் புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே. பாப்பத்தே அப்படிங்கிறது 10 பாட்டையும், என் தொகையே என்பது 8 தொகையையும் குறிக்கிறது. இந்த இரண்டு நூல்கள் சங்க இலக்கிய நூல்கள், சங்க இலக்கியங்கள். இத பதினெண் கீழ்கணக்கு மேல் கணக்கு நூல்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பதினெண் மேல் கணக்கு நூல்கள். நற்கணக்கே அப்படிங்கிறது பதினெண் கீழ்கணக்கு நூல்களை கூறுது. இன்னரும் என்ற சொல்லின் அர்த்தம் 10 பாட்டும் 8 தொகை நூல்களும் சங்க இலக்கியத்தில் வாழ்ந்த மக்கள் எவ்வாறு இன்புற்றிருந்தனர் அப்படிங்கிறத நம்மளுக்கு விவரிக்கிறது. அதனால நம்ம என்ன சொல்லலாம்னா, இன்னரும் பார்ப்பத்தே என் தொகையே நற்கணக்கே மண்ணுஞ் சிலம்பே. மண்ணு, மன்னி, மண்ணு என்ற சொற்களின் அர்த்தம் நிலைத்த என்பதே. மண்ணு சிலம்பே, நிலைத்த சிலம்பே, சிலம்பு பற்றி கூறும் காப்பியம் சிலப்பதிகாரம். மணிமேகலை வடிவே, அழகான மணிமேகலையே. முன்னும் நினைவாள், உன்னுடைய நினைவாள், முன்னும் நினைவாள்னா உந்தி எழும்புது நமக்குள்ள, அதோட நினைவுகள் பொங்கி எழுது. அதன் நினைவால் முடித்தால தலை தாழ்த்தி வாழ்த்துவமே அப்படின்னு பாடுறார். பாத்துருவோமா பாடல் வரிகளை? அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நற்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மான் புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணுஞ் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடித்தால வாழ்த்துவமே. அடுத்த பாடல் வரிகளை பார்க்கலாம். செப்பரிய நின் பெருமை அப்படிங்கிற தலைப்பு கீழே நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை. செப்பு கூட்டல் அரிய, சொல்வதற்கு அரிய. செப்பு என்றால் செப்புதல் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் சொல்லுதல். செப்புவதற்கு அரிய நின் பெருமை, உன் பெருமை, உன் பெருமை என் தமிழ் நா எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும். எப்படி இவ்வளவு பெரிய பெருமையை, அரிய பெருமைய நான் விரிச்சு சொல்லுவேன். முந்தை அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் பழமை. முந்தை என்றால் பழமை. முன்னைக்கு முன்னை அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி முந்தை என்பதும் பழமை என்ற அர்த்தத்தையே கொடுக்கிறது. தனி புகழும், முந்தை தனி புகழும், பழமையான தனி புகழும், முகிழ்ந்த தோன்றிய இலக்கியமும், பழங்காலத்திலேயே தோன்றிய இலக்கியங்களும், விந்தை ஆச்சரியமிக்க நெடுநிலைப்பும். இதுவரைக்கும் நம்ம முந்தைய பாடல்ல பார்த்தோம் எப்படி பழமையாக இருந்தது, எப்படி தோன்றியது, அதோடைய தோற்றம் எப்படி இருந்தது, அதோடைய நிலைத்திருந்த தன்மை எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம். அது எல்லாமே ஆச்சரியம் கொடுத்தது. ஆச்சரியமான நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும். இதில் வேறார் என்ற சொல் வேற்று மொழியினரை குறிக்கிறது. வேற்று மொழியினரும் தமிழை புகழ்ந்துரைக்கின்றனர். வேறார் புகழ் உரையும் உந்தி உணர்வெழுப்ப, இவை எல்லாம் என் மனதில் உணர்வுகளை உந்தி எழுப்புகின்றது. உள்ளம் கனல் மூழுகின்றது. உள்ள கனல் மூள செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அத்தும்பி. தும்பி என்ற சொல்லின் அர்த்தம் வண்டு.
உந்தி உணர்வெழுப்ப உள்ள கணர் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகடித்து பாடும் வண்டு போல் நானும் பாடி முந்துற்றோம் யாண்டும். முன் வந்தேன், எப்பொழுதும் முன் வந்தேன். எதை பாட? தனி தமிழின் பெருமையை முழங்க. ஓகேவா? முந்துற்றம் யாண்டும் முழங்க தனி தமிழே. இந்த பாடல் வரிகளை சேர்த்து பார்க்கலாம். செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும். முந்தை தனி புகழும் முகிழ்ந்த இலக்கியமும் விந்தை நெடு நிலைப்பும் வேறார் புகழ் உரையும் உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அத்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனி தமிழே. இப்பாடல் வரிகள் கனிச்சாறு என்ற தொகுப்பில் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்பாடலின் நூல்வெளி மற்றும் ஆசிரியர் குறிப்பு பற்றி பார்க்கலாம். பாவலேறு பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு என்ற தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்புகள் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஒன்று தமிழ்தாய் வாழ்த்து, மற்றொன்று முந்துற்றோம் யாண்டும். பாவலேறு தென்மொழி தமிழ் சிட்டு, அதாவது இது தேன்மொழி அப்படிங்கிறது கொடுத்திருப்பாங்க. இதுல தென்மொழின்னு இருக்கு. தேன்மொழி தமிழ் சிட்டு அப்படிங்கிற ரெண்டு இதழ்களை நடத்தியிருப்பார். அதன் மூலம் தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் பாவலேறு பெருஞ்சித்திரனார். இவருடைய இயற்பெயர் மாணிக்கம். இவருடைய தந்தை பெயரை சேர்த்து துரை மாணிக்கம் அப்படின்னு தன் பெயரை வழங்கினார். இவருடைய நூல்கள் பார்க்கலாம். உலகியல் 100, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபூகு, வஞ்சி, பள்ளி பறவைகள். இந்த நூல்கள் பட்டியலை எப்படி ஞாபகம் வச்சுக் கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பள்ளி பறவைகள். நம்ம பள்ளியில படிக்கும் போது பறவைகளாக எந்த கவலையும் இல்லாம பறவைகளாக இருந்தோம். பள்ளி வாசலுக்குள்ள போகிறோம். ஓகே, மகபுகு வஞ்சி. அங்கு ஆசிரியர் இருக்கிறாரு. நம்மிடம் ஒரு 100 ரூபாய் கொடுக்கிறாரு. 100 ஆசிரியர் உலகத்துக்கு போய் உலகியல் வெளியே போய் உலகியல் 100 என்ன வேணும்னு கேக்குறாரு. கனிச்சாறு, எனக்கு கனிச்சாறு வாங்கிட்டு வா. கனிச்சாறு போற வழியில ஒரு கொய்யா மரம் இருக்குது. அங்க கொய்யா கொத்து தொங்குது. அதை நம்ம தாவி பறிக்கிறோம், தாவி கொத்தா பறிக்கிறோம், பாவிய கொத்து. அதை சுவைத்து பார்க்கும்போது நம்முடைய நாட்கில் என் சுவை என்பதும் தெரிகின்றது. அப்போ இதை ஞாபகம் வச்சுக்கலாமா? பள்ளி பறவைகள், மகபுகு வஞ்சி, 100 ஆசிரியம், உலகியல் 100, கனிச்சாறு, பாவிய கொத்து, என் சுவை என்பது. இந்த நூல்களின் ஆசிரியர் பாவலேறு பெருஞ்சித்திரனார். இவர் எழுதிய திருக்குறளின் மெய்ப்பொருளுரை, திருக்குறளுக்கு ஒரு மெய்ப்பொருள் உரை எழுதியிருக்கிறாரு. அது தமிழுக்கு கருவூலமாக இருக்கிறது. இவருடைய நூல்கள் எல்லாம் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. இன்னும் சில குறிப்புகள் இவரை பற்றி காணலாம்.
மல்லிகை பூக்காரி அப்படிங்கிற ரெண்டு பாவியங்களை இவர் எழுதியிருக்கிறாரு கல்லூரி காலங்கள்ல. இவருடைய கல்லூரி காலங்கள்ல தேவநேய பாவாணரையும் சந்திக்க இவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. இந்த இரண்டு பாவியங்களையும் எடுத்துக்கொண்டு பாரதிதாசனை சந்திக்க போனவர் தான் பாவலேறு பெருஞ்சித்திரனார். இவர் இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற காலங்களிலும் தமிழுக்காக போராடியவர். அதுக்காக சிறையும் சென்றிருக்கிறார். சிறையில ஐயை அப்படிங்கிற ஒரு பாவியத்தை எழுத ஆரம்பித்தார். இந்த சிறையிலிருந்து, வேலூர் சிறையிலிருந்து வெளியே வந்த போது அவர் வந்ததும் ஆரம்பித்த இதழ் தான் தமிழ் சிட்டு இதழ். இந்த பாடப்பகுதியில கொடுக்கப்பட்டுள்ள செய்யுள்ள அல்லாத சில பாடல் வரிகள் நம்மளுக்கு இருக்கு. அது தேர்வுக்கு ரொம்ப முக்கியம், அதையும் நம்ம பார்க்கணும். சாகும் போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்று சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். அதாவது சாகும்போது தமிழ் படிச்சுட்டே சாகணுமா, அந்த செத்த பிறகு அந்த சாம்பல்ல கூட தமிழ் மனம் வீசணும் அப்படின்னு சொன்னவர் யாரு? சச்சின் ஆனந்தன். கே சச்சின் ஆனந்தன். சச்சின் ஆனந்தமாக என்ன பாடுறாரு? சாகும்போது தமிழ் படிச்சுட்டு சாகணும், சாம்பல்ல கூட தமிழ் மகனம் வேகணும் அப்படின்னு யார் பாடுறா? க சச்சின் ஆனந்தன் பாடுறார். ஓகேவா? அடுத்தது எட்டு தொகை. எட்டு தொகை நூல்களை இதை வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். எட்டு தொகை நூல்கள் என்ன, அவையோட தொகுப்பு இந்த பாடல்ல கொடுக்கப்பட்டிருக்கு. நற்றிணை, குறுந்தொகை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு, அகம் புறம் என்று இத்திரத்த எட்டு தொகை. அப்போ இந்த 8 நூல்களும் 8 தொகையில இருக்கிறது அப்படிங்கிறத இந்த பாடல் நம்மளுக்கு உணர்த்துது. இதோடு இந்த பாடப்பகுதி, இந்த செய்யுள் பகுதி நிறைவடைகிறது. இன்னும் வரும் நாட்களில் தொடர்ந்து உங்களுக்காக காணொளிகளை பதிவேற்றம் செய்ய முயற்சிக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆசிரியை சோபியா. நன்றி, வணக்கம்.